அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றியும், மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு மாத தொடக்கத்தில் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடப்பதால் உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருகும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடியதாகவும் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு ஏற்படலாம். குடும்பத்திற்கு தேவையான மின்சார பொருட்கள், அழகு சாதன பொருட்களை வாங்குவீங்க. உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். மனைவி பிள்ளைகளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வீங்க. வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புண்ணிய தலங்களை தரிசிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படலாம். குடும்பத்துடன் நீண்ட தூரத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளின் வெளிநாட்டு படிப்புக்காக ஒருவரின் உதவியை நாட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். அலுவலகத்தில் உங்களுக்கு பணி சுமை உண்டாகக்கூடியதாகும். மாதத்தின் நடுப்பகுதியில் வேலையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வேலைகளில் மிகவும் நிதானம் தேவை. சிலருக்கு வேலை உயர்வு ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு அனுசரணையாக இருக்குது. மாத பிற்பகுதியில் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு தங்களுடைய பணிகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தொழில் வியாபாரம் சற்று ஏற்ற இறக்கமாக இருக்குது. தொழில் போட்டியாளர்களால் மறைமுகமான எதிர்ப்புகள் தோன்றும். இதனால் பெரிய சிக்கல் எதுவும் இருக்காது. வரவு செலவு கணக்கில் பாதிப்பு வராமல் நீங்கள் பார்த்து கொள்வது உங்களுக்கு இந்த கால காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு. வியாபார நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. புதிய ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய நிலையில கிரகங்கள் அமைந்திருப்பதால உங்களுடைய ராசியில ஒன்பதாவது வீட்டில் சந்திரன் இருப்பதால இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நல குறைவு தொடர்பான சில செய்திகளை பெறுவீங்க. இதன் காரணமாக நீங்க மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடலாம். நீங்க தொழில் செய்தால் அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்துல தொழிலதிபர்கள் பெரும் நிதி இழப்பை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல உங்களுடைய ஏமாற்றங்களை நீங்க சந்தித்திருந்தக்கூடிய காலகட்டம் நீங்கி இப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் காரிய வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில சிறப்பான பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. தொழில் பிரச்சனைகளுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேணும்னா நீங்கள் வீட்டு பூஜை அறையில் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி மனதார வழிபட்டு வருவதன் மூலம் பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில மிருகசிரிச மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில சந்திரன், புதன், குரு, தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, பாக்கியஸ்தானத்துல சனி, ராகு, அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரன் என கிரக நிலைகள் இருப்பதால இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய வசதிகள் பெருகும். உறவினர்களுடன் நல்ல ஒரு நிலை காணப்படலாம். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடியதாகவும் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பொருளாதார வளம் மேம்படக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் ஒரு உன்னத நிலையை நீங்க அடையலாம். சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பண விரயமும் காரிய தாமதமும் ஏற்படலாம். தொழிலில் நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளுடைய அனுசரணை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். தொழிற் சார்ந்த விஷயங்கள்ல பிரத்யேகமான சலுகைகள் பெற உங்களுக்கு முடியாமல் போகலாம். வியாபாரிகள் முன்னேற்ற பாதையில செல்ல முடியும். வரவு செலவு கணக்கை நீங்க சரியாக வைத்து கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு வாகனங்களில் பிரயாணிக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நெருப்பு தொடர்பான வேலையில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கலைஞர்கள் நல்ல புகழும் பெருமையும் கிடைக்க பெறுவாங்க. மாணவ மணிகள் சிறப்பான ஒரு பலன்களை காணலாம். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கக்கூடியதாகவும் வாக்கு வன்மையினால் லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடியதாகும். அரசாங்க தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொட்டு கொண்டு வரக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவாங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
இந்த காலகட்டத்தில் எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு விரிவாக்க திட்டங்களை நீங்கள் முதலீடு செய்து முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் நீங்கள் பாடுபடுவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை அளித்து அன்பு நண்பர்களின் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களாக உங்களுடைய இல்லத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் உங்களுக்கு ஏற்படலாம். தெய்வ பிரார்த்தனையினால் தாமதமான திருமணங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசு வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வேலை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய திறமைக்கேற்ற நல்ல பணி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய பதவிகள் கிடைத்து அதற்கேற்ற அந்தஸ்து உயரக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அலுவலக பணிகளை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. சாமர்த்தியம் உண்டாகக்கூடியதாகவும் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாக முடியக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடைய கல்விக்காக பாடுபட வேண்டியிருக்கும். பயணங்களால் செலவு ஏற்படலாம். துணிச்சலுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபட்டு காரிய வெற்றி காண்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டில் நீங்கள் கவனம் செலுத்துவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல நன்மைகளும் சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்களும் ஏற்படலாம். கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கவனமாக படிக்க வேணும். உடன் பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். புத்திரபாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். பல வகையில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் சிறப்பான ஒரு பலன்களை உங்களால் கொண்டு வர முடியும். பரிகாரமாக புதன் மற்றும் சனிக்கிழமை நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.